அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். திருவருள் விழைதல் என்ற தலைப்பில் பெருமான் ஆறாவது பாடலில் ஞானமும் அதனால் அடை அனுபவமும் நாயினேன் உணர்த்திட உணர்த்தி ஈனமும் இடமு ஈனமும் இடரும் தவிர்த்தனை அந்நாள் இந்த நாள் அடியேனேன் இங்கே ஊனம் ஒன்றில்லோய் நின்றனை கூவி உழைக்கின்றேன் ஒரு சிறிதனெனும் ஏனென வினவாது இருத்தலும் அழகோ இறையும் நான் தரிக்கிலேன் இனியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். ஞானம் என்பது தெளிவு, அதாவது சரியை வெளியில் செய்யும் வழிபாடு ஞான சரியை. எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க ஆன்மா லாபமடையும். அதனால் ஆன்மா பிரகாசம் அடைகிறது. இதனை ஐந்தாம் திருமுறை பாடலிலே உயிர் அனுபவம் உற்றிடில் அதனிடத்தே ஓங்கும் அருள் அனுபவம் அச்செயரினால் அனுபவத்திலே சுத்த சிவா அனுபவம் வரும் என்றாய். பயிலுறும் மூவான்றில் சிவைதரு ஞானப்பால் மகிழ்ந்துண்டு மெய்நெறியாம் பயிர்தளித்து உறவை அருளிய ஞான சம்பந்தன் என்று ஓங்கும் சர்க்குருவே என்பார். நா என்கின்ற நாயகன் இந்த உடம்பில் உள்ளதை அறியாமல் ஈ என இச்சையால் எல்லாவற்றையும் அடைய வேண்டும் என்று இழித்து கொண்டு அலைவதால் இந்த நாயினேனுக்கு உயிர் உணர்வில் அருளுணர்வு கூட்டி இறை இறை உணர்வு இறை உணர்வை அடையச் செய்வாய் என்கின்றார்.
அன்று அன்று என்கின்றார். அதாவது மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலில் தாய் முதலரோடு சிறிய பருவத்தில் தில்லை தளத்திடையே திரைதூக்க தரிசித்த போது வேய்வகை மேல் காட்டாதே என்றனக்கே எல்லாம் வெளியாக காட்டிய என் மெய்யுறவாம் பொருளை என்கின்றார். ஈனம் என்பது குறைவு, ஈனமின்றி என்பது குறைவு இல்லாத, அதாவது தீவினை அதிகமாகி நல்வினை குறைவாக உள்ளது. நான் நல்வினை அதிகமாக்கி தீவினையை குறைக்கணும். நாம் அறிந்தால் அவர் நம்மை அறிவார். நாம் பசித்தோர் முகம் பார்த்தால் அவர் நம்மை பார்ப்பார். இவ்வாறாக நல்வினையை பெருக்கி தீவினையை குறைக்கணும். இடர் என்பது துன்பம். அதாவது இவ்வுலகில் மரண வேதனை, ஜனன வேதனை, நரண வேதனை, இந்த மூன்று வேதனைகளையும் கூடி முடிந்த முடிவான வேதனையே பசி வேதனை என்பார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். இந்த பசி நீக்கலை செய்தாலே எல்லா துன்பமும் போய்விடும். பசி துன்பமே நரகம், உண்டு பசி நீங்கிய இன்பமே மோட்சம் என விளக்கம் விளக்கம் அளித்தவர் நம் பெருமான். இந்த நாள் அடியேன் இங்கே ஊனம் ஒன்றில்லோய் நின்றனை கூவி அழைக்கின்றேன். முன்பு கன்று கதற இறைவனாகிய பசு வந்தது முதல் பாடலில். இப்பொழுது பசுவாகிய ஜீவன் கதற கதற இறைவன் வரவில்லை. காரணம், பாட்டாளர்க்கு பரிசளிக்கும் துறையல்லவா அவர். நீ பாடுவதை அவர் கேட்கிறார். ஏனென வினவாதிருந்தால் அழகோ? நாம் எப்பவும் ஒரு செய்தியை உரியவரிடம் கூறுவோம். ஆனால் அதை கேட்பவர் எதுவுமே சொல்லாமல் சும்மா இருப்பார். காரணம், நாரும் நாம் கூறும் செயல், அதன் நன்மை தீமை, அதனால் ஏற்ப ஏற்படக்கூடிய வினை தொகுப்பு பற்றி அவர் சிந்தித்து செயல்படுவார். அதனால்தான் அமைதியாக இருப்பார். நாம தான் இறுக பிடிக்கணும் அவர் பதத்தை, விடக்கூடாது. இதனை சர்க்குரு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் பாடலில் மின்போல வயங்குகின்ற விரிசடையரடியேன் விளங்கும் உமது இணையடிகள் மெய்யடி மெய்ய அழுந்த பிடித்தேன், முன்போல ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் முனிவரியர், இனி ஒழிக்க முடியாது நுமக்கே. என் போல் இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இல்லையே, என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்ததில்லையே பிறருக்கு என்பார். பொன்போல முயன்றவர்கள் மெய்தவர்க்கும் அரிதே, பொய்தவனேன் செய்தவம், அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கம் வான் வையகத்திற் பெரிதே என்கின்றார். இறையும் இறை பொருதும் கூட உன் திருவருள் பெறாமல் தாங்க மாட்டேன், கொடுத்து அருள் நின் அருள் ஒளியை இப்பொழுதே என்கின்றார். அதாவது அருள் என்பது இறைவனின் தயவு, அருள் ஒளி என்பது பேராற்றல். அதாவது தயவினால் பெறக்கூடிய பேராற்றலை எனக்கு இப்பொழுதே வழங்கு என்கின்றார். ஆக நாமும் ஜீவகாருண்யம் செய்தால் அந்த பேரருளை பெறலாம். அடுத்து ஏழாவது பாடலில் இனிய நற்றாயின் இனிய என் அரசே, என்னிரு கண் கண்ணினுன் மணியே, கனியென இனிக்கும் கருணை ஆரமுதே, கனக அம்பலத்துறும் களிப்பே, துணிவுறு மனமும் சோம்புறும் உணர்வும் சோர்வுறு முகமும் கொண்டடியேன், தனி உளம் கலங்கல் அழகதோ எனைத்தான் தந்த நட் தந்தை நீயலையோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அதாவது முதல் பாடலில் செய்வகை கூறினார். இரண்டாவது பாடலில் அருட்பெருஞ்சோதி ஒருவர்தான் தெய்வம் என கூறினார். மூன்றாவது பாடலில் உடல் பொருள் ஆவியை மகிழ்ச்சியாக கொடுத்தேன் என்றார். நான்காவது பாடலில் எல்லாவற்றையும் அறிய வேண்டும் என்றார். ஐந்தாவது பாடலில் நீ என்னை சேரக்கூடிய தருணம் இது என்றார். ஆறாவது பாடலில் தயவினால் தயாவண்ணம் ஆகணும் என்றார். ஏழாவது பாடலில் அதாவது நாம் செய்த நற்செயல் தீர்ச்செயல் ஏற்ப அருட்சக்தியால் அருளின் நியதிப்படி எல்லாமாய் எல்லா எல்லாமுமாய் உள்ளவர் அவரின் பரிபூரண அருளால் பிறப்பெடுத்துள்ளோம். அணு உள்ளபோது ஆன்மா. இந்த உள் ஒளிக்குள் ஒளியாக இறைவன் உயிரில் உள்ளார். இதுதான் எல்லா உயிருக்கும் முதற்கரு. இதனை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் பாடலில் கருமுதற் கருவாய், கருவினூட் கருவாய், கருவெல்லாம் காட்டும் கருவாய், குரு முதற் குருவாய் என்பார். சரி, இந்த கரு ஆன்ம ஒளி இறைவனை அடையும் வரை அழியாது. இது உயிரில் பரமாத்மா. இந்த அணு பூமியில் பிறப்பெடுத்து ஜீவிக்க காற்று தேவை. இது ஜீவிப்பதால் ஜீவாத்மா. ஆணிடம் விந்து ஒளி, அதாவது இரண்டு மாதம் சுக்கரப்பையிலிருந்து பெண்ணிடம் தாய் கருப்பையில் பத்து மாதம் இருந்து கருப்பையில் வளர்ந்து வெளியே வந்து இக்காற்றை ஜீவிப்பதால் இது ஜீவாத்மாவாக ஆகிறது. இதன் செயல் இதன் செயல் உண்ட உணவால் சப்த தாதுவாகி இறுதியில் இரத்தம் உருக்கியதால் விந்துவாகிறது. இந்த விந்து சிக்கலோப்பையில் உள்ளது. கூடும் நேரம் கோஷம் தடிப்பேறும் போது தலையில் உள்ள அமுத காற்று நடுநாடு வழியாக வந்து விந்துவின் தாய்ப்பையில் செலுத்துகிறது. இது அவன் அருளால். அதனால்தான் ஔவையார் அன்றே கூறினார், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பிறந்தக்கால் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்தக்கால் தானமும் தவமும் செய்தல் அரிது, தானமும் தவமும் செய்தவருக்கு வானவர் வீடு வழிவிடுமாமே என்றார். சரி, தலையில் மூளை வறண்டு போகாமல் இருக்க நீர் மேல் உள்ளது. இந்த நீர் ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே என்பார். மேலும் இந்த நீரை சுற்றி மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று உள்ளது.
இந்த உயிருக்கு உயிர், அதாவது வெளிச்சம், ஆன்ம சிற்றணு ஒளி இந்த உயிரிலே உள்ளது. இதனை ஆடையிலே இணை மணந்த மளவாளா என்பார். அதாவது உடம்பிலே கலக்கணும், கலந்தா பேரின்ப வாழ்வு. மனிதரில் இது ஓர் இறை அனுபவம், இறை அமைப்பு இறைவனால். அதாவது பரமகாச சொரூபர், ஒளி வடிவானவர், பேரொளி பேரறிவு. இணைத்தான் தந்தை நல் தந்தை நீ அலையோ என்கின்றார். அவர்தான் இந்த உயிரை சிதாகாசத்தில் ஆன்ம சிற்றணு ஒளி வடிவாய் சிறிய அறிவும் சிறிய அறிவுடன் எல்லா உயிரில் நீக்கமர நிறைந்துள்ளார். இதனை அகவல் வரியில் உயிருள் யாம் எம்முள் உயிர் எனவும், மகாதேவ மாலையில் உலகநிலை என்ற பாடலில் உயிருக்கு உயிராய் ஒளி தானாகி எனவும், இலகு சித கசவதமாய் பரமகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாதாய் எனவும், திருவடி புகழ்ச்சியில் பரசிவம் சின்மயம் பூரணமும் எனவும் உறுதி செய்கிறார். இது எல்லாமான அறிவு ஒளி, அறிவுக்குள் அறிவு, இறை ஒளி, எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய கருமையம் நம் தலையில் மறைந்துள்ளது, அதாவது புருவ மத்தியில். இதன் பூரண செயல்பாடு இதனுடைய பிரதிபலிப்பான மனதின் மனதின் மூலமாக செயல்படுகிறது. அதாவது காற்று இயக்கம், காற்று எழு காற்று இயக்கம் ஒளி இயக்கத்தோடு கலக்கணும். கலந்தா பேரின்பம். சிற்றின்பத்தில் உருவாகியுள்ளோம். உலகியலில் வாழ்வில் காலம் போய் கதியை அடைகிறோம். பரமாகாச சொற்பர் பேரொளி அனாதி அருட்பெருஞ்சோதி. அவரின் தடையற்ற இயக்கம் காற்று அனாதி தனி பெரும் கருணையாக உள்ளது. இனிய நல் தாயே, இனிய என் அரசே என இதனை போற்றுகிறார். மேலும் ஆன்ம ஒளியைச் சுற்றி மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று உயிரை உருவாக்க உதவும் கருணையாகவும் உள்ளது இந்த காற்றின் இயக்கம். இதனை அகவலிலே எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கேதான் விளங்கும் எனவும், ஈதிடு என்றபோது இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் தானாக வாய்க்கணும். இது முன்பு இந்த ஜீவாத்மா மன உலகில் வாழும்போது அறத்தால் வருவதே இன்பம் என அறிந்து முன்பு செயல்பட்டிருந்தால் இந்த கருணை இப்பொழுது கூடும், அதாவது கூடும் கருணையாகும். சரி, என் இரு கண் அறிவு கருவி ஒளி பொருந்தியது. ஏழு வண்ணங்கள் அடுத்தடுத்து உள் சென்று பார்வைத்தின் பொருந்திய மணியாக உள்ளது. இந்த கண்ணில் தயவு ஒளி குறைய குறைய கண் மங்கலாகி கண் ஆடி தேவை. மணி அடித்தாதான் ஓசை வரும். அதுபோல கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் எனவும் தயவு இரக்கம் கருணை வரணும். பார்த்த உடனே ஐயோ பாவம் என உதவ வேண்டும் என்கின்ற நினைப்பு வரணும். வந்தா ஒளி கூடி கூடி கண் பிரகாசமாயிருக்கும். அப்பொழுது கண்ணாடி தேவையில்லை. இல்லையெனில் வயது ஆக ஆக பார்வை கோளாறு வந்துவிடும். அப்பொழுது கண்ணாடி தேவை. கண் இரண்டு, பார்வை ஒன்று. அதாவது ஒருமையுடன் பார்க்க வேண்டும், செயல்படணும். செயல்பட்டால் கண்ணில் உள்ள மணி என்பது நாம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க மணி ஓசை காற்றின் செயல்பாடாக மனம் கரையும். இதுதான் மனத்தின் ஓசை. கனியென இனிக்கும் கருணை ஆரமுதே, நம் முதற் சாதனம் கருணையானதினாலே என்பார் பேருபதத்தில். எனவே பசி நீக்குதல் நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி செய்ய செய்ய ஓரளவுக்கு மேலே போக போக புண்ணிய பலம் கூடி மனம் கரையும். உயிரில் விருப்பு வெறுப்பற்று பேதமற்று இருக்கும். அப்பொழுது ஆன்மா நெகிழும். அதனால்தான் கடவுளார் கூறுவது போல் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்பார். கண் கலங்கும். கண் கலங்கும் போது பசி நீக்கியதால் கண்களில் நீர் பெருகி ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனையும். சிறிய கருணை இறைவனின் தடையற்ற இயக்கிய அருட்சக்தி. அருட்சக்தி என்பது ஆற்றல், பவர். இந்த பவர் காற்றின் இயக்கத்தால் தனி பெரும் கருணையாகி நாம் செய்த புண்ணியத்தா புண்ணிய பயனால் நம்முள் கூட கூட சுவை போன்று இனிக்கும். தெல்லமுதாக நாம் பருகுவோம், சந்தோஷமாக பாடுபடுவோம். இது அவரவர் தயவு அனுபவம், அவரவர் மெய்யறிவின் கண் விளங்கும் என பேருபதேசத்தில் குறிப்பிடுவார். கனக அம்பலம், தங்கம் போன்ற சிற்சபை. அதனால்தான் அன்று அதனை சிதம்பர நடராஜர் கோயிலில் சிற்சபாநாதர் எனவும் இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு தங்க ஓடுடன் கூடிய சிற்சபையில் இருப்பதாகவும் அவர் இருக்குமிடம் பொன்னம்பலம் எனவும் புறத்தில் காட்டினர். ஆனால் அது அன்று அன்று அது அது அவர்களுடைய தவ அனுபவம். ஆனால் இன்று பெருமானின் தயவு அனுபவம். களிப்பே, இது பேரின்பம். அன்று பரநாதம் வரை சென்றனர். ஆனால் இன்று பரநாதம் கடந்து பரவிந்து கடந்து தாண்டி தயவால் செல்கிறது. துணிவுறும் மனமும் சோம்புறும் உணர்வும் சோர்வுறும் முகமும் கொண்டு அடியேன் தனி உளங்கள் கலங்குதல் அழகோ. சோம் தனி உறும் மனம், அதாவது வெறுத்த மனம், சோம்புறும் உணர்வு வெறுப்பு, சோர்வுறும் முகம் தளர்ச்சியுற்ற முகம் கொண்டு தனித்திருந்து மனம் வேதனைப்படுவது உனக்கு சம்மதமா எனில் இல்லை. காரணம், மனம் என்பது நினைப்பு, காற்றின் இயக்கம். நினைத்த மனம் தன் தரத்துக்குவாறு பசி நீக்கல் செய்ய செய்ய அகவல் வரி ஆயிரத்தி நூற்றி பதினாலில் தூக்கமும் சோம்பலும் என் துன்பமும் அச்சமும் இயக்கமும் நீக்கிய என் தனி தாயே என்பார். இந்த தாய் என்பது காற்றின் இயக்கம். காற்றின் இயக்கமாகிய பசி நீக்கல் செய்ய மேற்கூடிய நிலையாவும் கைகூடும். அதாவது எல்லா துன்பமும் விலகும் என உறுதிப்படுத்துகிறார். எனவே நாமளும் தரத்துக்கு தக்கவாறு கூவும் காக்கைக்காவது அல்லது ஒரு மிக மிக சிறிய எறும்புக்காவது அன்றாடம் தினசரி நம்மால் முடிந்த ஜீவகாருண்யம் செய்தால் நம்மை பெருமான் காப்பார், நாம் மேலேறுவோம் என்பதை உறுதிப்படுத்துகிறார் இப்பாடலில். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்கு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்கை செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.